Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
வெற்றி கனி, வீரக்கனி, வெல்லும் கனி, சரித்திர கனி, சாதனை படைக்கும் கனி, வெள்ளி திரையில விருதுகளை குவிக்கும் கனி அண்ணன் சமுத்திரியா. நல்லா கை தட்டுங்க, ஏன்னா நீங்கள் மட்டும் தான் கை தட்டுங்க. ரொம்ப நன்றி.
நாசர் சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஆக்டர் சமுத்திரக்கனி, இயக்குனர் நந்தா பெரியசாமி.
நம்ம படத்தில் நடிச்சிருக்காரு பாருங்க, இங்கே பாருங்க, குண்டா இருக்கிற அந்த அம்மாவை கட்டி பிடிக்கிறாங்களா இதான் பண்ணார் அவர். படத்தில் வந்து அந்த அம்மாவை பற்றி ஏதாவது கிண்டல் பண்ணி பேசுங்க, சும்மா ஒரு லூசியான டைலாக் சொல்லுங்கன்னதுக்கு சொன்னார், இல்லை சார் பாடி ஷேம் பண்ணக்கூடாது சார், இந்த படத்தில் பண்ணக்கூடாது சார், நான் பண்ண மாட்டேன்ட்டார்.
ஆனம் தேம்பி அழுது நின்னா பூமி தாங்கி பிடிக்குமேன்னு சொன்னவர்கிட்ட, அண்ணே இதுதானே கதை, இதான் வேணும் ரெண்டு வரினாரு. பேமெண்ட் கொடுத்துட்டார். வண்டின் சிறகு பூக்களுக்கு குடையை விரிக்குமேன்னு நான் எழுதினேன். மனுஷன் ரொம்ப சந்தோஷப்பட்டு 2-3 சிக்கன் 65 எக்ஸ்ட்ரா கொடுத்தாப்புல ரூமில்.
Star Aurora Productions and Rednool presents Thirumanickam Vetri Vizha. Title sponsor GT Holidays, associate partner Delicious Cape, hospitality partner Padmam, venue partner Sims, food partner Thoppivappa Biryani, snacks partner Chennai Kulfi.
உண்மையாகவே ஒரு ஒரு படமும் வந்து எடுத்து அது ரிலீஸ் ஆகிற வரைக்கும் ஒரு சாதாரண விஷயமே இல்லை. சொல்லுவாங்க இல்லையா, ஒரு குழந்தைய 10 மாதம் சுமந்து பெத்தெடுக்கிறதுக்கு சமம் ஒரு படம் எடுத்து அதை ரிலீஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ ஒரு படம் எடுக்கிறாங்க, நம்ம அதை ஈஸியாக பார்த்துடலாம். ஆனால் அது எவ்வளோ கஷ்டத்துக்கு அப்புறம் தியேட்டருக்கு வருது அப்படிங்கிறது இந்த மாதிரி BTS behind the scene video மூலிமா தான் நமக்கு தெரிய வருது.
எஸ், ஏன்னா கேரளாவில் அந்த டெரெயினில் எடுக்கிறது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயமும் இல்லை. அண்ட் நிறைய எமோஷன்ஸுமே கேரி பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து நான் வீட்டில் தான் ஆக்சுவலி பார்க்க முடிஞ்சது என்னால். நானே உட்காந்து அழுதுட்டு இருந்தேன். அஃப்கோர்ஸ் தியேட்டரில் வந்து எத்தனை பேர் உட்காந்து அழுதுருப்பாங்க. எஸ்பெஷலி அந்த குட்டி குழந்தை ரொம்பவே அழகாக வந்து நடித்தாங்க. நீ போயிட்டு வாப்பா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. அதுவே ரொம்பவே அழகாக இருந்தது. Of course we have to kick start with the அவார்ட்ஸ்னு வச்சுக்கோங்களேன். இப்போது
கரெக்டாக தான் சொல்லுவாங்கல்ல, குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க.
எஸ்,
நம்ம திருமாணிக்கம் வெற்றி விருது விழாவில் வந்து குழந்தை நட்சத்திரங்களாக நடித்த அவங்களுக்கு விருது கொடுத்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதான்
ஒரு எஸ், அண்ட் அதை வந்து கௌரவப்பட யா.
கொடுக்கறதுக்கிறதுக்காக director, actor, dubbing artist Thiru Nassar sir அவர்களை அன்புடனும் மரியாதையுடனும் மேடைக்கு அழைக்கிறோம். ஆக்டர் சமுத்திரக்கனி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இயக்குனர் நந்தா பெரியசாமி சார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
ஒரு ஃபர்ஸ்ட் ஷீல்ட் அஃப்கோர்ஸ் சொன்ன மாதிரி குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னாங்க. ஸோ எடுத்தோடனே வந்து செல்வி ஜசீனா அவர்களுக்கு
பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
ஒரு அழகான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அண்ட் அதை தொடர்ந்து செல்வி சிவானி ஹரிகுமார், சமுத்திரக்கனி அவர்களோட குழந்தைங்களா வந்து இவங்க நடிச்சிருந்தாங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு எமோஷன் கேரி பண்ணியிருந்தாங்க, அப்பா குழந்தைங்கள் அப்படின்ட்டு. ஸோ ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். கைத்தட்டல் கை.
ரொம்ப அழகாக இருந்தது இவங்களோட பர்ஃபார்மன்ஸ்.
அண்ட் அடுத்த சைல்டு ஆர்டிஸ்ட் திரு விதேஷ் ஆனந்த், அவர் வந்து குட்டி சமுத்திரக்கனி அவர்களாக நடிச்சிருந்தாங்க.
எஸ், இவருக்கு ஒரு டைலாக் இருக்குது, நீங்கள் ஊன்னு சொன்னால் கடலில் இருக்கிற திமிங்கிலமாகவும் இருப்பேன், தூண்டில் இருக்கிற புழுவாகவும் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார்.
Thank you, thank you so much. Lyricist Sorgo அவர்கள்.
நீங்கள் படத்தில் உத்து கவனிச்சிங்கன்னா அந்த டைட்டில் சாங் வரும். அதில் வந்து எழுதின வரி, வானம் தேம்பி அழுதுன்னா பூமி தாங்கி பிடிக்குமே, அந்த வரியோடு தான் இவர் வந்து அறிமுகமானார். ஆமாம், படத்தில் நடிச்சிருக்காரு பாருங்க, இங்கே பாருங்க, யானை சீன்லாம் இவர் தான் நடிச்சிருக்காரு. குண்டா இருக்கிற அந்த அம்மாவை கட்டி பிடிக்கிறாங்களா தான் பண்ணார். படத்தில் வந்து அந்த அம்மா, அந்த அம்மாவை பற்றி ஏதாவது கிண்டல் பண்ணி பேசுங்க, சும்மா ஒரு லூசியான டைலாக் சொல்லுங்கன்னதுக்கு சொன்னார், இல்லை சார் பாடி ஷேம் பண்ணக்கூடாது சார், இந்த படத்தில் பண்ணக்கூடாது சார், நான் பண்ண மாட்டேன்ட்டார்.
அதை காட்டி இதை காட்டி அதை காட்டி இதை காட்டி அங்கே காட்டி இங்கே காட்டி சதை காட்டி நடிக்காமல் ஒரு சரித்திர சாதனை படைப்பதால் நந்தா என்ற சாமியை பலத்த கரம் கண்ட கருமத்தை எல்லாம் காட்டி காசு வரும் என் அண்ணன் தம்பி ராமையா சொன்னதைப் போல அண்ணன் வெற்றி கனி, வீரக்கனி, வெல்லும் கனி, சரித்திர கனி, சாதனை படைக்கும் கனி, வெள்ளி திரையில விருதுகளை குவிக்கும் கனி அண்ணன் சமுத்திரியா. நல்லா கை தட்டுங்க. ஏன்னா யாரோ பேசும்போது சொன்னாங்க, அண்ணன் ஷாம் அண்ணன் பேசுகிறேன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு படத்தில் வந்து அண்ணன் ஷாம் தான், அது ஒரு ஒரு சாட்டை, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அழகி அழகி படத்தில் தான் முத முதல்ல பாடலாசிரியாக அறிமுகமான. இந்த படத்தில் ஒரு டைட்டில் சாங் நீங்கள் மட்டும் தான் கை தட்டுங்க, ரொம்ப நன்றி. ஏன்னா அழகி படத்தில் ஒன்று வந்து இளையராஜாவும் சுஜாதாவும் நடத்தின திரைப்பட பாடலாசிரியருக்கான போட்டியில் ஒரு கொஞ்சம் பேர் தான் கலந்துக்கிட்டாங்க. சுஜாதா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இசைஞானி, உலகத்தில் மிகப்பெரிய இசை பிதா. அவங்க ரெண்டு பேரும் கலந்துக்கிட்ட சேர்ந்து பேர் ரெண்டு பேரும் கலந்து ஒரு போட்டி நடத்துகிறாங்க. வைரமுத்து வாலியே இருக்கும், ஒருத்தர் யாரோ ஒருத்தன் உண்டாக்கும்னு. அதில் உண்டானவன் தான் இந்த குண்டானவன்.
ஆமாம், அதில் வந்து 25,000 பேர் கலந்துக்கிட்ட போட்டியில் தங்க பேனா பரிசு பெற்று அழகி படத்திலே ஒரு சுந்தரி வந்தாலும் எழுதினேன். இவர்கிட்ட பாட்டு எழுதுறது ரொம்ப கஷ்டம், ஏன்னா இவரே ஒரு கவிஞர். இதில் வந்து நான் வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மானை பற்றி டாக்டர் பட்டம் வாங்கினேன். நந்தனம் கல்லூரி பேராசிரியர், எம்ஃபில் கோல்டு மெடலிஸ்ட். அதில் என்னென்னா என்னுடைய தகப்பன் தான் அவர், ஞான தகப்பன் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். குறியீட்டை பற்றி முதல்ல டாக்டர் பட்டம் வாங்கினார். குறியீடுன்னா என்னென்னா ஒரு ரெண்டே ரெண்டு வரி இருக்கணும், இது எந்த தளத்துக்கு வேணாலும் பொருத்தமாக இருக்கலாம். அன்பு தங்கை தம்பி கேளுங்க, ரெண்டே ரெண்டு வரி தான் இருக்கணும். இந்த படத்தில் வானம் தேம்பி அழுது நின்னா பூமி தாங்கி பிடிக்குமேன்னு சொன்னவர்கிட்ட, அண்ணே இதுதானே கதை, இதான் வேணும் ரெண்டு வரினாரு. பேமெண்ட்டு கொடுத்துட்டார். வானம் தேம்பி அழுது நின்னா, இது வந்து எதுக்கு வேணாலும் சொல்லலாம், அரசியலுக்கு சொல்லலாம், கல்விக்கு சொல்லலாம், விஞ்ஞானத்துக்கு சொல்லலாம்.
உண்மை சார்.
இந்த மாதிரி ரெண்டு வரி, வானம் தேம்பி அழுது நின்னா பூமி தாங்கி பிடிக்குமே, வண்டின் சிறகு பூக்களுக்கு குடையை விரிக்குமேன்னு நான் எழுதினேன். மனுஷன் ரொம்ப சந்தோஷப்பட்டு 2-3 சிக்கன் 65 எக்ஸ்ட்ரா கொடுத்தாப்புல ரூமில். வானம் தேம்பி அழுது நின்னா பூமி தாங்கி பிடிக்குமே, வண்டின் சிறகு பூக்களுக்கு குடையை விரிக்குமே என்ற பாட்டு. ஏன்னா நேரம் இன்மை, அதில் முழு பாட்டை சொல்லல. வணக்கம்.
Thank you, thank you so much sir. அடுத்த ஷீல்டு யாருக்குன்னா sound mixing team M Nareshkumar,
வாழ்த்துக்கள் Nareshkumar brother.
coordinator Nagendran, coordinator Mahendran, actor Akash அவர்கள், PRO Satish ஏம் அவர்கள், டிஜிட்டல் ப்ரொமோஷன்ஸ் தமிழ் விவேக் அமிர்தலிங்கம் அவர்கள்,
இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததில் நம்ம சதீஷுக்கும் விவேக்கும் பெரிய பங்கு உண்டு. இவர் தான் ஆன்லைன் ப்ரொமோஷன் பண்ணார் விவேக்.
அடுத்து ட்ரோன் அரவிந்த் அவர்கள்.
ஸோ அடுத்த விருதுகளை வழங்க director Perarasu sir and RV Udhayakumar sir அவர்களை அன்புடன் மேடைக்கு வருமாறு. Digital cinema marketing post office Gunasekar Prabhu Ramesh.
Associate டைரக்டரான சதீஷ் பாலா அவர்களை மேடை அழைக்கிறோம். கோ டைரக்டரான சுபாஷ் அவர்கள், கோ டைரக்டரான சத்யநாராயணன் அவர்கள்.
முதல்ல எனக்கு என் பேரை அறிவிச்சிட்டாங்க. விருது வாங்குறதுக்காக நான் அப்படி வந்து நின்று ஒரு ஸ்டைலாக ஒரு வாக்கு வரலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளேயும் குறுக்க ஒரு 15 பேரை ஏற்றி எப்பயோ எனக்கு ஏதோ இது மாதிரி ஒரு விருது கிடைக்க, ஒரு ஷீல்டு கிடைக்க போகுது, அது கிடைக்குமா கிடைக்காதான்னு என்னை பதற வச்சு அங்கே ஓரத்தில் உட்காந்து திருடிட்டு போயிடலாமா நினச்சேன். நேர்மையான படம் வேறு நடிச்சிருக்கோம்.
Star Aurora Productions and Rednool presents Thirumanickam Vetri Vizha. Title sponsor GT Holidays, associate partner Delicious Cape, hospitality partner Padmam, venue partner Sims, food partner Thoppi Vappa Biryani, snacks partner Chennai Kulfi.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.